بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லல் நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, இன்று ramadan 17வது பிறை, அதற்கான தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுடைய பள்ளியில் நாம் இருக்கின்றோம். ramadan 17 என்பது இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு தினம். இன்று நாம் எல்லாம் இஸ்லாமியர்களாக இருப்பதற்கும் இஸ்லாமிய மார்க்கம் இன்று உலகம் முழுக்க பரவி இருப்பதற்கும் விதையாக இருந்தது, ஒரு முக்கியமான புள்ளியாக இருந்தது இந்த பத்ரு போர் நடந்த தினமான ramadan 17. இந்த பத்ரு போர், அது நடந்த நிகழ்வுகள், அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நிறைய பார்க்கிறோம். ஆனால் இந்த பத்ரு போருடைய முக்கியமான அந்த ஹீரோஸ் அப்படின்னு சொல்றவங்க சஹாபாக்கள் தான். அந்த 313 பேர், இந்த 313 பேர் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரே ஒரு சொல்லுக்காக வேண்டி கட்டுப்பட்டு அவர்களோடு களம் கண்டு அங்கே தன்னுடைய உறவினர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் எதிர்புறத்தில் இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர்களை எதிர்த்து போரிட்டவர்கள். தன்னுடைய உறவினர்களை கூட என்ன செஞ்சாங்கன்னா போர்க்களத்துல கொலை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. எதைக்குமே அவங்க பயப்படலை, எதையுமே அவங்க பொருட்படுத்தலை. அவருடைய நோக்கம் முழுக்க முழுக்க அல்லாஹ் ரசூலுடைய திருப்தியாக இருந்தது. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவர்களுக்காக வேண்டி நாம் யாசின் ஓதி துவா செய்கிறோம், அவருடைய பொருட்டால் துவா கேட்கிறோம். பத்ர் சஹாபாக்களுடைய பொருட்டால் இறைவா எங்களுடைய துவாக்களை அங்கீகரிப்பாயாக அப்படின்னு சொல்றோம். இப்ப அந்த அளவுக்கு புகழ் வாய்ந்தவர்கள், பெருமை மிக்கவர்கள் அந்த பத்ர் சஹாபாக்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ர் போர் நடப்பதற்கு முதல் நாள் இறைவனிடத்தில் துவா செய்தார்கள்.
அவங்க கேட்ட என்ன துவா தெரியும்? துவா என்ன தெரியுமா? அல்லாஹும்ம அன்ஜிஸ்லி மா வஅத்தனி, இறைவா எனக்கு நீ வாக்களித்ததை நிறைவேற்றி கொடு. அல்லாஹும்ம ஆதி மா வஅத்தனி, எனக்கு நீ என்ன சொன்னாயோ அதை கொடுத்து விடு. அல்லாஹும்ம இன் துஹ்லிக் ஹாதிஹில் இஸாபா மின் அஹ்லில் இஸ்லாம் லா துஅபது ஃபில் அர்த். இந்த சிறு கூட்டம், இந்த கூட்டம், இந்த படை இது மட்டும் அழிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் நீ வணங்கப்படுவதற்கு இந்த பூமியில் யாரும் இருக்க மாட்டார்கள், உன்னை வணங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். என்னோடு இந்த போருக்காக வந்திருக்கக்கூடிய அந்த 313 பேரு தான் இஸ்லாமிய மார்க்கத்தின் அஸ்திவாரம். அவர்கள்தான் ஆதாரம், அவர்கள்தான் வேர், அவர்கள்தான் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக விளங்கக்கூடிய விதைகள். எனவே உன்னை நினைப்பதற்கும் துதிப்பதற்கும் உன்னை புகழ்வதற்கும் உன்னை வணங்குவதற்கும் கியாமத்து நாள் வரை மக்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளியாக இருப்பது என்னுடன் வந்திருக்கக்கூடிய இந்த சிறு கூட்டம் தான். எனவே இந்த சிறு கூட்டத்திற்கு நீ வெற்றி கொடு என்று கண்ணீர் மல்க தரையிலே தன்னுடைய சரசை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலக்கத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின், பத்ர் போர்க்களத்திலே உங்களுக்கு வெற்றியை கொடுத்தோம். வஅன்தும் அதில்லா, நீங்களும் மிக குறைவான எண்ணிக்கை, எதிரிப்படை உங்களை விட 3 மடங்கு, 1000 பேர் அவர்கள், நீங்கள் இருந்தது 313 பேர் தான். ஆனால் அந்த 313 பேரை 1000 பேரை அல்லாஹ் ஜெயிக்க வச்சான். அதனால வரலாற்று ஆசிரியர்கள்லாம் இதை பத்தி சொல்றாங்க, கஸ்வத்து பத்ர் ஷஹாதத்துல் மீலாதில் ஹகீகி லிதௌலத்தில் இஸ்லாம், இஸ்லாமிய அரசாங்கம் சாம்ராஜ்யம் உண்டாவதனுடைய பிறந்ததனுடைய முதல் ஒரு வித்து அல்லது ஆரம்பம் என்பது பத்ர் போர் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹு தஆலா இந்த பத்ர் போர்க்களத்தை பற்றி, அதில் நடந்த நிகழ்வுகளை பற்றி குர்ஆன் முழுக்க சொல்லி காட்டுறான். பல அத்தியாயங்கள்ல அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த பத்ருடைய விஷயங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கான். உதாரணமா 10ஆம் ஜுசுனுடைய ஆரம்பம், வஅலமு அன்னமா கனிம்தும் மின் ஷைஇன் ஃபஅன்ன லில்லாஹி குமுஸஹு வலிர்ரசூலி வதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன் வபினிஸ் சபீல். அந்த வசனத்துல அல்லாஹ் என்ன செய்யறான்னா, போர்க்களத்தில் ஒரு கனிமத்து கிடைச்சா அது எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி காட்டுறான். இந்த ஆயத்துக்கு இமாம் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லாஹ் அவங்க விளக்கம் சொல்றாங்க. யுனப்பிஹு தஆலா அலா நிஅமதிஹி வ இஹ்சானிஹி இலா கல்கிஹி பிமா ஃபர்ரக பைனல் ஹக்கி வல் பாத்தில் பிபத்ர். அல்லாஹ் இந்த வசனத்தில் குறிப்பிடுவது, பத்ர் போர்க்களத்தில் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து எது சரியான பாதை என்பதை அல்லாஹ் தீர்மானித்து கொடுத்தானே அதைத்தான் இங்கே கொடுத்திருக்கிறான். ஏன்னா அந்த வார்த்தை அங்க அல்லாஹ் சொல்றான் யௌமல் ஃபுர்கான் அப்படின்னு சொல்றான். ஃபுர்கான் அப்படின்னு சொன்னா சரி எது தவறு என்பதை பிரித்து காட்டக்கூடியதான் ஃபுர்கான். குர்ஆனுக்கு ஃபுர்கான்னு ஒரு பேர் இருக்கு.
ஃபுர்கான்னா எது? எது சரி எது தவறு என்பதை பிரித்து காட்டக்கூடிய நாள் இந்த பத்ரு போருடைய நாள். இந்த பத்ரு போருடைய நாளை தான் அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுறான் அப்படின்னு இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இந்த பத்ரு போர்க்களத்தில் கலந்து கொண்ட சஹாபாக்கள் மிகச் சிறப்பானவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த சஹாபாக்கள் மிக கண்ணியமானவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கைருல் குரூனி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். நூற்றாண்டுகள் மிகச் சிறந்தது என்னுடைய நூற்றாண்டு, என்னுடன் இருக்கக்கூடிய இந்த சஹாபாக்கள் இருக்கக்கூடிய நூற்றாண்டு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த சஹாபாக்களை பத்தி சொல்லும்போது அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபி ஐயிஹிம் இக்ததைதும் இஹ்ததைதும், என்னுடைய சஹாபாக்கள் எல்லாம் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர்வழி பெற்று விட்டீர்கள் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட உயர்வானவர்கள். இன்னொரு ஹதீஸில் சொல்றாங்க, என்னுடைய சஹாபியில யாராவது ஒருவர் ஒரு கை அளவு தர்மம் செய்தால் கூட, தர்மம் செய்தால் அதற்கு ஈடா உங்கள யாராவது உஹது மலை அளவு தங்கத்தை தர்மம் செய்தாலும் ஈடாகாது அப்படிங்கிறாங்க. எப்படி தங்கம் உஹது மலை அளவுக்கு எவ்வளவு தங்கம் இருக்கும், எத்தனை கிலோ இருக்கும், அத்தனை கிலோ தங்கத்தை நீங்கள் தர்மம் செய்தாலும் என்னுடைய தோழர் ஒருவர் ஒரே ஒரு கை கோதுமை தர்மம் செய்ததற்கு ஈடாகாது. இப்ப எவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கொடுக்குறாங்க. அதிலும் குறிப்பாக பத்ரு சஹாபாக்கள். ஒரு முறை ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டாங்களாம், மா தஉத்தூன அஹ்ல பத்ர் ஃபீக்கும். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பெருமாட்ட கேட்கறாங்க, பத்ரு வாசிகளை பற்றி, பத்ரு போர்க்களத்தில் கலந்து கொண்டவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மின் அஃதலில் முஸ்லிமீன், முஸ்லிம்களில் மிகச்சிறந்தவர்கள் அவர்கள். அப்ப பத்ரு சஹாபாக்கள் அப்படின்னாலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துலயும் முன்னுரிமை கொடுப்பாங்க. எந்த அளவுக்குன்னா, போர்க்களத்திலிருந்து வந்த பின்னாடி கனிமத்து பொருள் வந்துச்சுன்னா அதுல முதல்ல முன்னுரிமை யாருக்கு அப்படின்னு சொன்னா பத்ரு சஹாபாக்களுக்கு தான். அது மட்டுமல்ல, ஒரு ஜனாசா மௌத்தாயிட்டாங்க, பத்ரு போர்ல கலந்து கொண்ட பத்ரி ஒருத்தர் மௌத்தாயிட்டார் அப்படின்னா நமக்கெல்லாம் 4 தக்பீர் ஜனாசா அப்படின்னா ஜனாசா தொழுகையில் 4 தக்பீர் தான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜனாசா தொழுகையில 6 தக்பீர் தொழுகை வச்சிருக்காங்க. அண்ணா அலி ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லா அலா சஹல் இப்னு ஹனீஃப் கப்பர் அலைஹி சித்தன், 6 தடவை தக்பீர் சொல்லி தொழுக வச்சாங்களாம். ஏன்னு கேட்டப்ப அவங்க சொன்னாங்களா, இன்னஹு மின் அஹ்லில் பத்ர், பத்ர் சஹாபி அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி நாமெல்லாம் மற்ற மனிதர்களுக்கு 4 தக்பீர் தொழு வைக்கும் போது அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, 6 தக்பீர் தொழு வச்சிருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்தஸ்து இருக்குன்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, மறுமையில் மிக உயர்ந்த அந்தஸ்து இருப்பவர் யார் அப்படின்னு சொன்னா பத்ர் சஹாபாக்கள் தான். பத்ர் களத்தில் கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு அல்லாஹு தஆலா மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்திருப்பான். வேற யாருக்குமே தராத அந்தஸ்தை, வேற யாருக்குமே தராத கண்ணியத்தை பத்ர் போர்ல கலந்து கொண்டவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்தா கூட பத்ர் சஹாபா யாராவது இருந்தார்னா, அதாவது பத்ர் போரில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி அந்த தவறு செய்ததாக தெரிந்தால் மன்னித்து விடுவார்களாம். ஏன்னா பத்ர் போரில் கலந்துகிட்டவர் அவர் இன்னஹு மினல் பத்ரியின் என்று சொல்வார்களாம். அப்படி எல்லா நிலைகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் சஹாபாக்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள், மேன்மைப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பத்ர் சஹாபாக்களை நாமும் நினைவு கூற வேண்டும். பத்ர் சஹாபாக்களை நினைவு கூறுவதற்காக வேண்டியதான் இந்த நாளில் நம்ம இப்போ என்ன செய்ய போறோம், யாசின் ஓதி அவர்களுக்காக வேண்டி துவா செய்ய போறோம். அவங்களோட பொருட்டால இறைவா எங்களுடைய தேவைகளையும் எங்களுடைய நாட்டங்களையும் நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லி துவா செய்ய போறோம். இன்ஷா அல்லாஹ் இப்போது யாசின் ஓதி துவா செய்யப்படும். வல்லான் அல்லாஹு தஆலா நம்முடைய அனைத்து நாட்டங்களையும் முழுமையாக நிறைவேற்றிக் கொடுக்க போதுமானவன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.